ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு அதில் வந்து நம்ம தம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதை பாருங்கள், நாங்கள் அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் ஒரு டபரா செட் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுருக்கோம். வச்சு அது நல்லா காஞ்சதும் நம்ம எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெயும் நெய்யும் டேஸ்ட்டுக்கு நெய் விட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் நெய்யை விட்டுப்போம். நெய்யை விட்டு அது நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அது பொரியட்டும். பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். அதுவும் கொஞ்சம் வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்கிற நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நாங்கள் வந்து 1 கிலோ அரிசி, 1 கிலோ கறி, 2 கிலோவுக்கு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம செய்யலாங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு தேவையான அளவு 2 கிலோவுக்கு தேவையான அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்காக நம்ம கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வந்து தக்காளியெல்லாம் வதங்கி வரும். அதனால் உப்பையும் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கட்டும் வாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா இலையையும் கூட சேர்த்துப்போம். சேர்த்து அதையும் சேர்த்து வதக்குவோம். அதையும் போட்டு ஒரு 2 தோட்டு தோட்டி எடுத்துகிட்டு கூட 50 கிராம் மசாலா பொடியையும் சேர்த்து காரம் சேர்த்து அதையும் ஒரு வதக்கிப்போம். பச்சை வாசனை போகட்டும். கூடவே வந்து நம்ம தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போதுமான தயிரை நம்ம சேர்த்து அதையும் வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கூட சேர்த்துப்போம். சிக்கனை சேர்த்து அதையும் நல்லா போட்டு ஒரு துவட்டு துவட்டி எடுத்துடுவோம். போட்டு துவட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அதுவும் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு நாங்கள் வந்து 2 கிலோ அரிசிக்கு தேவையான தண்ணியை வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி தேவையான தண்ணி வைங்க. நாங்கள் வந்து 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். நீங்களும் அதே மாதிரி அளவு பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கேற்ற தண்ணியை வச்சுக்கோங்க.
Colour food colour.
வச்சுக்கிட்டு நல்லா அதுவும் கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். அதில் வந்து நம்ம உப்புலாம் வந்து போட்டிருப்போம் இல்லைங்களா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இருந்தாக்கா விட்டுடுங்க. பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு கூட கலர் ஃபுட் வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்து செய்யலான்னாலும் செய்யலாங்க.
அதுக்கப்புறம் நல்லா மூடி தட்டை போட்டு மூடி விட்டுடுவோம். ஒரு கொதி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததும் நம்ம அரிசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கழுவி தண்ணி இருத்து அந்த அரிசியை எடுத்து நம்ம கொதித்ததும் அதில் போட்டு அரிசியை வந்து சும்மா லைட்டாக கிளறி விடுவோங்க. ரொம்பலாம் கிளறி விடக்கூடாது. கீழே இருந்து அந்த இது அப்படியே கரியும். இதுவும் கிளறி விட்டுடுவோம். கிளறி விட்டு தட்டை போட்டு மூடிடுவோங்க. இந்த தட்டு வந்து எங்களுக்கு வந்து கரெக்டான அந்த இது பிளேட் டபராவுக்கு கரெக்டான தட்டுங்க. நாங்கள் இதை மூடினோம்னா நம்மளுக்கு ஆவிலாம் வந்து வெளியில் வராத அளவுக்கு எங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். வாங்க பார்க்கலாம். போட்டதை மூடிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து ஒரு கொதி வந்துடுச்சு. வந்த உடனே நம்ம வந்து லெமனையும் வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கோம் நாங்கள்.
காரத்தை குறைச்சிடுங்க.
அந்த ஒரு லெமனையும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம்.
சரி, கரண்டி போட்டு தொழவி விடு.
புழிஞ்சு விட்டு அதையும் கிளறி விட்டுடுவோம். கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடுவோங்க.
ம்.
கரெக்டா கரெக்டாக இருக்கா?
ம். ம்.
தவறா?
அப்படியே மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விடுவோம்.
கரெக்டாக இருக்கு.
வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி தம் கட்டலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
போதும் எடு.
அந்த தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். தண்ணி இருக்குது இல்லைங்களா, சுண்டி வந்ததும் பாருங்கள் முக்கால் வேக்காடு பதத்துக்கு வந்துடுச்சு சாதம். இந்த டைமில் வந்து நம்ம தம் கட்டுறதுக்கு பண்ணுவோம் வாங்க. அதை பாருங்கள், சாப்பாடு வந்து உடையாமல் வரணும் அப்படிங்கிறதுனால தண்ணியும் அப்படியே சரியாயிடுச்சு. இப்போ சும்மா லைட்டாக கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி நாங்கள் வந்து வெயிட்டுக்காக செங்கல்ல தாங்க எடுத்து வைக்கிறோம். செங்கல்லை வச்சு நம்ம சுற்றிலும் நெருப்பள்ளி தாங்க போட போகிறோம். நம்மளுக்கு அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். அதுவே ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம தம் கட்டி நெருப்பெல்லாம் கீழே எதையும் நம்ம பற்ற வைக்கலாம் தேவை, எரிய வைக்கலாம் தேவை கிடையாது. இப்போ வந்து நம்ம சுற்றிலும் அந்த டபரா மூடியில் வந்து நம்ம நெருப்பள்ளி போட்டுடுவோம். லைட்டான தீயில வேக வச்சாவே போதுங்க. ரொம்ப தீயெல்லாம் வைக்கக்கூடாது இனிமேல். அப்படியே ஆவி தம் கட்டி எடுத்துப்போங்க. இருக்கிற நெருப்பெல்லாம் எடுத்து நம்ம மேலே போட்டு விட்டுட்டோம் பாருங்கள். இப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுடுவோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு
இப்போ மேலே எதுவும் நெருப்பு போடுறாங்களா?
பாருங்க.
ம்.
10 நிமிஷம் ஆன உடனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான், எடுத்துடு பார்க்கலாம்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது,
கலரி கலரி மேலே தம் பண்ணிடலாம்.
வேணாம் வேணாம், எடு, கரெக்டாக இருக்கும் அடியில்.
நல்லா இருக்குது. இப்போ வாங்க நம்ம வந்து அதை எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
எடு. கரண்டி போடு.
சாதம் வந்து பாருங்கள், நல்லா நீட் நீட்டாக இருக்குது.
ம்ஹும்.
வாவ், சூப்பரான பிரியாணிங்க, சிக்கன் பிரியாணிங்க. பாருங்கள், உடையாமல் நல்லா பல பலன்னு நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ரொம்பவும் கலக்காமல் மீடியமாக எடுத்து அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வீடியோ தானே சொல்லணும்ல.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி ரெடி.
அப்பதான் வந்து வீடியோ வருதுன்னு காட்டும்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Okay.
ம். ம். அதை தூக்கி போ.